ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னை வேட்பாளராக நான் போட்டியிடுகின்றேன். தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களாக வில்லிவாக்கம், ஆயிரம் விளக்கு, எழும்பூர் பகுதியை முடித்துவிட்டு இன்றைக்கு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியிலே பிரச்சாரம் செய்திருக்கின்றேன். நான் பிரச்சாரம் செய்த இடத்துலெல்லாம் மக்கள் வந்து சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுத்து ஆதரவு தந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு எனக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
இன்று இந்த திருவல்லிக்கேணி பகுதியில என்ன முன்னிறுத்தி பிரச்சாரம்?
இல்லை, திருவல்லிக்கேணி பகுதி இல்லை, மொத்தமே தொகுதி முழுவதும் பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு இங்கே படிக்கின்ற மாணவர்களுக்கு கஞ்சா அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்த காலேஜில், நியூ காலேஜு, லைலா காலேஜு, அந்த வைஸ்டார் காலேஜ், அது பள்ளிக்கூடத்துலலாம் நிறைய இருக்குது தமிழ்நாடு முழுவதும், இங்கே மட்டும் இல்லை. கண்டிப்பாக அந்த சீரழிப்புக்கு நான் தடுப்பதற்கு என்ன வழி செய்யணுமோ நான் வெற்றி பெற்றால் தருவேன். அதே போல் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி உதவித்தொகை அதிகமாக கிடைப்பது கிடையாது. ஒரு சில மாணவர்களுக்கு கிடைக்குது, ஒரு சில மாணவர்களுக்கு கிடைக்காம இருக்குது. அது நான் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக நூறு சதவீதம் அந்த மாணவர்களுக்கு கல்லூரி படிப்பதற்கு லோன் வாங்கி கண்டிப்பாக தரும்.
சரி, இது இந்த கஞ்சா விற்பனைங்கிறது இப்ப அதிகரிச்சிருக்கா சார், இல்ல முன்னால இருந்தே?
இந்த தொகுதியில
இல்லை, இது தொடர்ந்து இந்த ஒரு மூணு வருட காலமாக தான் இப்போ அதிகரிச்சிருக்குது. அதுக்கு உதாரணமாக யார் பேர் விட உங்களுக்கு தெரியும், இந்த ஜாபர் சாதிக்கின்றவர் தான் ரொம்ப ஒரு ரெண்டாயிரம் கோடி போதை மருந்தில் விற்பனை செஞ்சிருக்காரு. அது ஆளுங்கட்சிக்கு துணையாக இருந்திருக்கிறாரு. இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
இந்த தொகுதியில வேற என்ன சார் அடி- அடிப்படை பிரச்சனை இருக்கு?
எல்லா பிரச்சனையும் இருக்குது சார். நான் எதுவும் பிரச்சனை இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த குடிநீர் வசதியாக இருக்கட்டும், மின்சார வசதியாக இருக்கட்டும், இல்லை சாலை வசதியாக இருக்கட்டும், இல்லை இந்த பகுதி வாழ் மக்களுக்கு பட்டா பிரச்சனை அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த வீட்டில் வீடு இருக்கும், மின்சார வரி கட்டுவாங்க, குடிநீர் வட்டி கட்டுவாங்க, சொத்து வரியோட கட்டுவாங்க, ஆனால் பட்டா இருக்காது. இப்படி தொகு இந்த ஆறு தொகுதியிலும் இந்த பிரச்சனை இருக்குது. நாங்கள் வெற்றி பெற்றால் அதோடைய பிரச்சனையை நான் தீர்த்து வைப்போம்.
சார், இதுக்கு முன் நீங்க பல இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறீங்க, அங்க வந்து பல பொதுமக்கள் வந்து கோரிக்கைகள்லாம் வைப்பாங்க. ஸோ அவங்க வந்து சொல்லும் போது இதுக்கு முன்னாடி ஆட்சியில, அதாவது பதவி பொறுப்புல இருந்தவங்க எ- எப்படி வேலை செஞ்சாங்கன்னு ஏதாவது சொல்றாங்களா? எந்த மாதிரி?
எனக்கு தைரியமாக தைரியமாக முன்னாள் எம்பி தயாநிதி மாறனே கேட்கலாம். நீங்கள் ஏன் மிரள்றீங்க?
இல்ல கேக்குறேன், பொதுமக்கள் வந்து எந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் வைக்கிறாங்க?
இல்லை இல்லை, அவர் வந்து இது வரைக்கும் மூன்று முறை வெற்றி பெற்று இருந்தாலும் இந்த தொகுதி பக்கமே எதுவுமே செய்யலை. இந்த அஞ்சு ஆண்டு காலம் வந்து அவங்களுடைய கட்சியுடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த துக்க நிகழ்ச்சிக்கு எதுவும் வரலன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கட்சிக்காரங்களே இப்போ புலம்பல் அதிகமாக இருக்குது. அப்போ மக்களும் வந்து எங்களுடைய இப்போ இந்த த மழைநீர் பிரச்சனைக்கு வந்து அவர் நேரில் வந்து பார்க்கலன்ற மனக்குமுறல் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் எதிர்ப்பலையாக மாறி எங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகமாக வரும்.
மும்முனை போட்டியா இருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு என்ன வரவேற்பு கொடுக்குறாங்க மக்கள்?
இல்லைங்க, மும்முனை போட்டின்றதெல்லாம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கிடையாது. ஒன்று அதிமுக, இல்லை தேமுதிக. இது திமுக தான், புரியுதுங்களா? இதை தவிர வந்து அறுபது அறுபத்தஞ்சு ஆண்டு காலமாக இவங்க தான் ஆட்சி செய்கிறாங்க. இதில் அதிகமாக ஆட்சி செஞ்சது அந்த மாதிரி அதிமுக தான். மொத்தம் ஏழு முறை முதலமைச்சராங்க. எங்கள் அண்ணா தி திமுக கூட அஞ்சு முறை தான் முதலமைச்சர். ஸோ மக்கள் செல்வாக்கு அதிமுக இருக்குது. அந்த அதிமுக கூட தேமுதிக கூட்டணி சேர்ந்திருக்கும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எப்படி இருபத்தி இரநூத்தி மூணு சீட்டு வெற்றி வெற்றி பெற்றோமோ அதே போல் நாற்பது தொகுதி வெற்றி பெறும். இந்த கேப்டன் காணிக்கையாக இருக்கட்டும், அம்மாவுக்கும் காணிக்கையாக இருக்கட்டும்.